அனைவருக்கும் இனிமையான வணக்கம். மற்றொரு தொகுப்பில் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. இன்றைய நாளில் செம்மணி சிந்துபாத்தி இந்து மயானத்தினுடைய வழக்கு நீதிமன்றத்தில் எடுத்துக் கொள்ளப்பட்டது. அந்த வழக்கில் நடைபெற்ற முக்கியமான விடயங்களினுடைய தொகுப்பாக இந்த தொகுப்பு அமையப்போகிறது. செம்மணி சிந்துபாத்தி மையானத்தில் இதுவரைக்கும் இடம்பெற்ற அகழ்வுகளில் அறுபத்தி ஐந்து எண்புக்கூடுகள் அடையாளம் காணப்பட்டிருக்கிறது. அதனுடைய இரண்டாம் கட்ட பணிகள் தற்பொழுது தற்காலிகமாக இடைநிறுத்தப்பட்டிருக்கின்ற நிலையில் இன்றைய நாளில் செம்மணி வழக்கு நீதிமன்றத்திற்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. அங்கு தடயவியல் நிபுணர் ராஜ் சோமதேவ அவர்களினால் மன்றில் அறிக்கை ஒன்று சமர்ப்பிக்கப்பட்டிருக்கிறது. அந்த அறிக்கையில் ஒரு விடயம் குறிப்பாக சொல்லப்பட்டிருக்கிறது. அதாவது இங்கு அடையாளம் காணப்பட்ட இந்த மனித எண்புக்கூடுகளில் ஒரு சிறுமியினுடைய எண்புக்கூடும் அடங்குகிறது. அந்த சிறுமிக்கு மூன்றிலிருந்து ஐந்து வயது இருக்கலாம் என்று சொல்லப்படுகிறது. இது அந்த அறிக்கையில் இருந்த மிகவும் முக்கியமான ஒரு விடயமாக இருக்கிறது. அதன் பின்னர் நீதிமன்றத்தில் புதிய வழக்கறிஞர்கள் பல்வேறு தரப்பினர் சார்பில் தாங்களும் இந்த வழக்கோடு இணைந்து செயற்பட விரும்புவதாக முன்மொழிந்திருக்கின்றார்கள். அதனை பரிசீலனை செய்த நீதவான் அதற்கு அனுமதி கொடுத்திருக்கின்றார். இனி வருகின்ற காலங்களில் குறித்த பரிசீலனை செய்த நபர்களும் இந்த இடங்களில் கண்காணிப்பு பணிகளில் ஒரு ஒழுங்குமுறையில் செயற்பட முடியும். அதாவது சுழற்சி முறையில் கண்காணிப்பு பணியில் இந்த வழக்கறிஞர்களும் ஈடுபடலாம் என்று அனுமதி கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதே போன்று இந்த வழக்கின் பிரகாரம் அடுத்த அகழ்வு பணிகள் ஏழாம் மாதம் இருபத்தி ஓராம் தேதி ஆரம்பிக்கின்றது. அந்த பணிகள் ஆரம்பித்து ஏழு நாட்கள் கடந்ததன் பின்னர் எட்டாம் மாதம் மீண்டும் இந்த வழக்கு எடுத்துக்கொள்ளப்பட இருக்கிறது. குறித்த வழக்கில் நீதிமன்றத்தில் தோன்றிய பல்வேறு சட்டத்தரணிகள் ஊடகங்களை சந்தித்திருந்தார்கள். அவர்கள் ஊடகங்களுக்கு தெரிவித்த கருத்துக்களை இப்போது நீங்கள் பார்வையிட முடியும்.
யாழ்ப்பாணம் நீதவான் நீதிமன்றிலே எங்களுடைய செம்மணி மனித புதைகுழி தொடர்பான வழக்கானது எடுத்துக்கொள்ளப்பட்டது. இந்த வழக்கிலே நான் இன்றைய தினம் யாழ்ப்பாண காணாமலாக்கப்பட்டோர் சங்கத்தினுடைய செயலாளர் மற்றும் இன்னொரு காணாமலாக்கப்பட்ட ஒரு நபருடைய தாயார் சார்பிலே மன்றிலே தோன்றி எங்களுடைய விண்ணப்பத்தை நான் செய்திருந்தேன். நான் உண்மையிலே இந்த வழக்கிலே விசேடமாக இந்த அகழ்வு பணியானது நடைபெறுகின்ற ப்ரொசீஜர், அதாவது நடவடிக்கை முறைகள் தொடர்பாகவும் அதற்கு தேவையான பாதுகாப்பு ஒழுங்குகள் தொடர்பாகவும் சர்வதேச முகவர் நிறுவனங்கள் ஐக்கிய நாடுகள் சபையினுடைய நிறுவனங்கள் வந்து இதை இந்த அகழ்வு பணியை முகாமை செய்கிற கண்காணிப்பு செய்கிறது தொடர்பாகவும் நாங்கள் வந்து நீதிமன்றத்தில் வந்து விண்ணப்பம் செய்திருந்தோம். இந்த நீதிமன்றத்தில் இன்றைய தினம் இதுவரை செய்யப்பட்ட அகழ்வு பணிகள் தொடர்பான ஒரு சிறிய ஆய்வு அறிக்கையும் வந்து சமர்ப்பிக்கப்பட்டிருந்தது. தொடர்ந்து இந்த அகழ்வு பணிகள் அடுத்த இரு கிழமைகளிலே வந்து ஆரம்பிக்கப்படுவதாக தெரிவிக்கப்பட்டிருந்தது. இன்றைய இந்த வழக்கிலே வந்து சட் அரசு சட்ட வைத்திய அதிகாரி, போலீசார் உட்பட்ட ஏனைய அக்கறை உள்ள தரப்பினர்களும் வந்து பங்கு பெற்றிருந்தார்கள். அப்ப இதுல வந்து இனி எதிர்வரும் காலங்களில் வந்து அப்படியான அணுகுமுறையில இந்த வழக்கு எடுத்துச் செல்லப்படும். எவ்வாறு அகழ்வு பணிகள் இடம்பெறும் என்பது தொடர்பாக கௌரவ நீதிவான் அவர்களால் மிக தெளிவாக வந்து அறிவுறுத்தல்கள் வழங்கப்பட்டிருக்குது. குறிப்பாக இந்த பாதிக்கப்பட்டோர் சார்பில் தோன்றுகின்ற சட்டத்தரணிகளும் குறித்த இடத்தை சென்று பார்வையிட முடியும் எனவும் அவர்கள் ஒரு சுழற்சியான முறையிலே குறித்த இடத்துக்கு சென்று கண்காணிப்பு பணிகளில் ஈடுபட முடியும் எனவும் இன்றைய தினம் கௌரவ நீதிவான் அவர்களால் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது.
புத்தகப்பையோடு மீட்கப்பட்ட சடலம் எலும்பு தொகுதி தொடர்பான அறிக்கையில் எதுவும் பண்ணியிருக்கோம்.
இன்றைய தினம் இந்த குறிப்பிட்ட அகழ்வு பணியில் ஈடுபடுகின்ற பேராசிரியர் அவர்களால் ஒரு ஆய்வு அறிக்கை ஒன்று சமர்ப்பிக்கப்பட்டிருக்கின்றது. அந்த அறிக்கையினுடைய அத்தாட்சிப்படுத்தப்பட்ட பிரதியை கௌரவ நீதிமன்றத்திலே நான் கோரியிருக்கின்றேன். அந்த அறிக்கை கிடை பெற்றுக்கொள்ளப்பட்டதன் பிற்பாடு அது தொடர்பான கருத்துக்களை தெரிவிக்க.
செம்மணி அரியாலை சித்துப்பத்தி மயானத்தில் அகழ்வுகள் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்ற செம்மணி மனித புதைகுழி தொடர்பான வழக்கு இன்று யாழ் நீதவான் ஆனந்தராஜா அவர்கள் முன்னிலையில் எடுத்துக்கொள்ளப்பட்டது. இந்த வழக்கு எடுத்துக்கொள்ளப்பட்ட போது பாதிக்கப்பட்டவர்கள் சார்பில் சட்டத்தரணிகள் ஆஜராகி இருந்தோம். அத்துடன் வேறு சிலரும் இந்த வழக்குகளிலே தாங்கள் பாதிக்கப்பட்டவர்கள் சார்பில் ஆஜராவதற்காக இன்று நீதிமன்றத்தில் விண்ணப்பத்தை செய்திருந்தார்கள். அந்த அடிப்படையில் விண்ணப்பங்களை ஆராய்ந்த நீதவான் அவர்களையும் இந்த விடயங்களில் பங்கு பெற்றுவதற்கு அனுமதி அளித்திருந்ததுடன் இன்று நீதிமன்றத்திலே தடயவியல் நிபுணர் பேராசிரியர் சோமதாவா அவர்களால் கொடுக்கப்பட்ட அறிக்கையை இன்று நீதிமன்றத்திலே தெளிவுபடுத்தி காட்டியதுடன் அதிலே மிகவும் குறிப்பாக எழுபத்தி எட்டாம் இலக்கத்தில் காணப்பட்ட எலும்பு தொகுதி ஒரு குழந்தையினுடையது என்பது, ஒரு சிறுவர் சிறுமியினுடையது என்பதுடன் நாலு தொடக்கம் ஐந்து வயதுடைய ஒரு சிறுமியாக இருப்பது என்பது உறுதியாகியுள்ளதாக கூறியிருக்கிறார். அதன் அடிப்படையில் தற்பொழுது அகலப்பட்டது வரை அறுபத்தைந்து எண்பு தொகுதிகள் முற்றுமுழுதாக அகழ்ந்தெடுக்கப்பட்டிருக்கின்றன. அத்துடன் மேலதிக இரண்டாம் கட்ட அகழ்வு பணிக்காக ஆகஸ்ட் மாதம் ஆறாம் தேதி மன்னிக்க வேண்டும், இது இருபத்தோராம் தேதி இந்த இந்த மாதம் இருபத்தோராம் தேதி அகழ்வு பணிகள் ஆரம்பிக்கப்படும். வழக்கு இந்த வழக்கு ஆகஸ்ட் மாதம் ஆறாம் தேதி திறந்த நீதிமன்றத்தில் கூப்பிடப்படும்.
இன்றைய தினம்
இன்று நீதவான் முன்னிலையில் செம்மணி வழக்கு கவனத்தில் எடுத்துக் கொள்ளப்பட்ட போது நீதவான் ரெண்டு விடயங்களினை முன்படுத்தியிருந்தார். ஒன்று வந்து குறிப்பாக கண்டுபிடிக்க கண்டெடுக்கப்பட்ட அகழ்ந்தெடுக்கப்பட்ட எலும்பு கூட்டு தொகுதிகளில் மிக முக்கியமாக அறுபத்தி ஐந்து எலும்பு தொகுதிகள் வந்து முற்றுமுழுதாக எடுக்கப்பட்டிருக்கின்றன. அதிலேயும் அறுபத்தி மூன்று வந்து முதலாவதாக நீங்கள் எல்லோரும் பார்த்த மனித புதகுழியிலிருந்தும் அதற்கு பிறகு கண்டெடுக்கப்பட்ட புதகுழியிலிருந்து ரெண்டு எலும்பு கூடுமாக மொத்தம் அறுபத்தி ஐந்து எலும்பு கூடுகள் எடுக்கப்பட்டது. அதிலேயும் குறிப்பாக ஒரு சிறு பிள்ளையினுடைய என்று சந்தேகிக்கப்படுகின்ற எலும்பு கூடு சம்பந்தமாக மேலதிகமான ஆய்வுகளினை செய்து தருமாறு அறிக்கை கோரப்பட்டிருந்ததுக்கு அமைவாக அது சம்பந்தமான அறிக்கையும் இன்று மன்றுக்கு சமர்ப்பிக்கப்பட்டிருந்தது. குறிப்பாக ராஜ் சோமதேவ அவர்கள் பேராசிரியர் ஒரு இடைக்கால அறிக்கையினையும் அதனைத் தொடர்ந்து எங்களுடைய சட்ட வைத்திய அதிகாரி பிரணவன் அவர்களுடைய அறிக்கையும் சமர்ப்பிக்கப்பட்டது. அதனுடைய சுருக்கமான விவரங்கள் மன்றுக்கு இன்றைக்கு நீதவான் அவர்களினால் வெளிக்கொணரப்பட்டது. அதிலேயே மிக முக்கியமாக மூன்று விடயங்களினை அவர்கள் கோடிட்டு காட்டியிருந்தார்கள். இந்த இடத்துல ஒரு குற்றவியல் சம்பவங்கள் நடந்ததற்கான தடயங்கள் இருப்பதாக தாங்கள் கருதுவதாக அந்த நிபுணர்கள் கருத்து தெரிவித்திருக்கின்றார்கள். வழமையான உடலங்கள் தகனம் செய்தது போன்ற தோற்றுவாய்கள் அங்கே காணப்படவில்லை என்கின்ற விடய பரப்பும், மூன்றாவது விடய பரப்புகள் இது சம்பந்தமான மேலதிகமான ஆய்வுகள் தேவை என்கின்ற விடய பரப்புகளினையும் அங்கே போட்டு காட்டியிருந்தார். அதில் விடவும் அந்த அறிக்கையில முக்கியமாக எஸ் இருபத்தி ஐந்து, எஸ் நாற்பத்தி எட்டு, எஸ் ஐம்பத்தி ஆறு என அடையாளமிடப்பட்ட சிறுவர்களுடைய என்று நம்பப்படுகின்ற எலும்புக்கூட்டு தொகுதிகள் சம்பந்தமான ஆய்வு முடிவுகளும் மிக முக்கியமானதாக காணப்படுகின்றது. அவர்களுடைய உடுப்பு அல்லது அவர்கள் உடுத்திருந்த உடைகள் அல்லது அவர்களுடைய பண்பியல் சம்பந்தமாக எலும்பியல் சம்பந்தமாக பார்க்கின்ற போது ஒருமித்த தன்மைகள் இருப்பதாக அங்கே சுட்டிக்காட்டப்பட்டிருந்தது. அதிலேயும் குறிப்பாக ஒரு பெண் சிறுமியினுடைய நாலு தொடக்கம் ஐந்து வயது வரைக்குமாக இருக்க உத்தேச வயதை கொண்ட ஒரு சிறுமியினுடைய உடலமாக இருக்குமாக அது சந்தேகத்தினை தான் தெரிவிப்பதாக பேராசிரியர் கருத்தினை வெளியிட்டிருக்கின்றார். ஆகவே இந்த விடய பரப்புகள் அடங்கலான அறிக்கை இன்று மன்றுக்கு சமர்ப்பிக்கப்பட்டிருந்தது. அதனைத் தொடர்ந்து சட்டத்தரணிகள் மற்றும் நமது பாராளுமன்ற உறுப்பினர் மதிப்புமிகு ஸ்ரீதரன் அவர்கள் தங்களுடைய பிரசன்னம் இந்த மனித புதைக்குழி நடைபெறுகின்ற பிரதேசத்திற்கு தேவை, கட்டாயமாக அனுமதிக்க வேண்டும் என்று கோரிக்கை விடுத்திருந்தார்கள். அந்த கோரிக்கையினை மன்று இன்று பரிசீலனைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. ஏற்கனவே மன்று இருக்கின்ற கட்டளை கட்டளைகளுக்கு அமைவாக ஒரு நபர் விஜயம் செய்கின்ற போது அங்கே விண்ணப்பம் செய்து தன்னுடைய காரணத்தினை வெளிப்படுத்தி ஒரு நடபடி முறைமைகளினை பின்பற்ற வேண்டும் என்கின்ற கோரிக்கை மன்றினால் பின்பற்றப்படுவதாக நீதவான் எடுத்து சொல்லியிருந்தார். அதற்கு மேலதிகமாக யாழ் மாவட்ட சட்டத்தரணிகள் சங்கம் தங்களுடைய பிரதிநிதிகளை அனுப்புவதற்கும், குறிப்பாக பாதிக்கப்பட்ட மக்கள் சார்பாக காலையில் இரண்டு சட்டத்தரணிகள், மாலையில் இரண்டு சட்டத்தரணிகள் என்று ஒரு கிரமமாக ஒழுங்கான ஒரு முறைமைப்படி ஏற்கனவே அகழ்வு ஆராய்ச்சியில் ஈடுபடுகின்ற, அகழ்வு பணிகளில் ஈடுபடுகின்ற உத்தியோகத்தர்களுக்கும் நிபுணர்களுக்கும் இடைஞ்சல்கள் இல்லாத வகையில் ஈடுபடுவதற்கு மன்றினால் அனுமதி வழங்கப்பட்டிருக்கின்றது. பாராளுமன்ற உறுப்பினர் சட்டத்தரணி ஒருவருடைய பிரசன்னத்துடன் விஜயம் செய்வதற்கும் மன்று அனுமதித்திருக்கின்றது. இப்படியாக அனுமதிக்கப்பட்டிருக்கின்ற போதும் ஊடகவியலாளர்கள் மற்றும் விசேட நிபுணர்கள் புகைப்படம் எடுப்பது எடுப்பதற்கு மட்டும் மன்று அனுமதித்திருக்கின்றது. அது தேவையில்லாத கட்டுக்கதைகளையும் அல்லது புனைகதைகளையும் அங்கே கண்டெடுக்கப்பட்டிருக்கின்ற சா சான்றாதாரங்கள் சம்பந்தமான பொருள் கோடல்களினையும் மக்கள் மத்தியில் தேவையில்லாத விசனத்தையும் குழப்பத்தையும் ஏற்படுத்தும் என்கின்ற காரணத்தினால் அதற்கான கட்டுப்பாடுகளினை மன்று விதித்திருக்கின்றது இன்று. ஆகவே இன்றைய நாள் ஒரு முக்கியமான நாளாக அமைந்து காணப்படுகின்றது. இந்த விடய பொருட்களை கவனத்தில் எடுத்துக்கொண்ட நீதிமன்றம் அடுத்ததாக அகழ்வு பணிகளினை இருபத்தி ஓராம் தேதி ஆரம்பிப்பதாக சட்ட வைத்திய அதிகாரி மன்றுக்கு அறிவித்திருக்கின்றார். ஆகவே இருபத்தி ஓராம் தேதி மீண்டும்.
அதே போன்று யாழ்ப்பாண மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் அவர்களும் இன்றைய தினம் நீதிமன்றத்தில் தோன்றியிருந்தார். அதன் பின்னர் அவர் ஊடகங்களுக்கும் கருத்து தெரிவித்தார். அவற்றையும் இப்போது நீங்கள் பார்வையிட முடியும்.
செம்மணி பகுதியில் உள்ள அரியாலை சித்துப்பாத்தி இந்து மயானத்திலே அகழ்ந்தெடுக்கப்படுகின்ற மனித எலும்புக்கூடுகள், மனித புதைகுழி தொடர்பாக குறிப்பாக கடந்த பதினேழு வருடங்களுக்கு மேலாக வலிந்து காணாமல் ஆக்கப்பட்ட மக்கள், அவர்களுடைய போராட்டம் என் கணக்கு முன்னாலே எங்களுக்கு தெரிந்த அளவில் இந்த போராட்டங்களில் ஈடுபடுகின்ற மக்கள் அந்த குடும்பங்களோடு தொடர்புடையவர் என்ற வகையிலும் கூடுதலாக வடக்கு கிழக்கு மாகாணங்களை பிரதிநிதித்துவப்படுத்துகின்ற யாழ்ப்பாண மாவட்டத்தினுடைய ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் என்ற வகையிலும் இந்த அகழ்வு பணிகளை பார்வையிடுவதற்கான அனுமதியை நீதிமன்றத்திடம் கோரியிருக்கிறேன். அது தொடர்பாக பரிசீலனை செய்வதாக நீதியாளரால் எங்களுக்கு தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. தொடர்ந்தும் அந்த நடவடிக்கைகளில் ஈடுபட்டு இதனை பார்ப்பதற்கான முயற்சிகளில் ஈடுபடுகிறது.
இவைதான் இன்றைய நாளில் நான் உங்களுக்கு கொண்டு வந்த தொகுப்பு. நாளைய நாளில் மற்றும் ஒரு தொகுப்பில் உங்களை நான் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.